அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, அருமையான சூப்பரான பதவிக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி தான் நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பதவியின் பெயர் பார்த்தீங்கன்னா பியூனு. இதற்கான கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு பாஸ் பண்ணியிருந்தாலே போதும், இந்த பதவிக்கு விண்ணப்பிக்கலாம். எட்டாம் வகுப்புக்கு மேல் எது படித்திருந்தாலும் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்க எந்த விதமான கட்டணமும் வந்து கிடையாது, எந்த விதமான எழுத்து தேர்வும் கிடையாது. இன்டர்வியூ மூலமாக பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் பண்ணுறாங்க. தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் பார்த்தீங்கன்னா தாராளமாக விண்ணப்பிக்கலாம். இதற்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. ஸோ வாங்க நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முதல்ல நம்ம இந்த பதவிக்கு எப்படி விண்ணப்பிப்பதுன்னு முதல்ல நம்ம பார்த்துட்டு வந்துடுவோம். ஸோ இதற்கான விண்ணப்ப படிவம் இதுதான். ஸோ இந்த விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செஞ்சுட்டு மறக்காமல் உங்களுடைய சைன் வந்து போட்டுருங்க. இத்துடன் பார்த்தீங்கன்னா தேவையான ஆவணங்களுடைய நகல் அனைத்திலும் செல்ஃப் அட்ரஸ் செய்து பூர்த்தி செய்த விண்ணப்பத்துடன் இணைத்து அனுப்பி வைக்க வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா Director, Centre for Empowerment of Women, Anna University, Chennai ஆறு லட்சத்தி இருபத்தி ஐந்து என்ற முகவரிக்கு அனுப்பி வைக்க வேண்டும். என்னைக்குள்ள விண்ணப்பிக்க சொல்லியிருக்கிறாங்கன்னா முப்பத்தி ஒன்று பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபதுக்குள் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு கிடைக்கிற மாரி அனுப்பி வைக்க வேண்டும். இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு பார்த்தீங்கன்னா Centre for Empowerment of Women, Anna University, Chennai ஆறு லட்சத்தி இருபத்தி ஐந்து இங்கே தான் பார்த்தீங்கன்னா இதற்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. பதவியின் பெயர் பார்த்தீங்கன்னா பியூனு. ஸோ இந்த போஸ்டிங் பார்த்தீங்கன்னா டெம்பரரி போஸ்ட் இது. இந்த பதவிக்கு பார்த்தீங்கன்னா பெண்கள் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். எத்தனை வேகன்சி பார்த்தீங்கன்னா இரண்டு வேகன்சி வந்து கொடுத்துருக்குறாங்க. இதற்கான கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு பாஸ் பண்ணியிருக்க வேண்டும். அதுக்கடுத்த சம்பளம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா முந்நூற்று தொண்ணூற்றோரு ரூபாய் வந்து தராங்க. ஸோ இதற்கு விருப்பம் உள்ளவர்கள் பார்த்தீங்கன்னா லோக்கல் விமன் கேண்டிடேட்ஸ் மட்டும் விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா ஒன்லி ஷார்ட் லிஸ்ட் கேண்டிடேட்ஸ்க்கு மட்டும் பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ வந்து கால் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்தாக இன்டர்வியூ டேட்டு டைம் குறித்து தகவல் பார்த்தீங்கன்னா இமெயில், எஸ்எம்எஸ், ஃபோன் கால் மூலமாக பார்த்தீங்கன்னா தகுதி உள்ள விண்ணப்பதாரர்களுக்கு தெரிவிக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ பொறுத்தவரைக்கும் உங்களுடைய ஓன் செலவில் தான் நீங்கள் போயிட்டு அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து இன்டர்வியூ டைமில் பார்த்தீங்கன்னா ஆல் ஒரிஜினல் சர்டிஃபிகேட் வச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணும்னா இந்த நோட்டிஃபிகேஷனுடைய பிடிஎஃப் லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மென்ஷன் பண்ணுறேன். டவுன்லோட் செய்து ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்கிடுங்க. மீண்டும் நாம் அடுத்த ஒரு வேலைவாய்ப்பு வீடியோ சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.